ராணி தினமும் காலை நேரத்தில் தன் கைகளால் தயாரித்த சுவையான தயிரை எடுத்துக்கொண்டு கிராம தெருக்களில் தயிர் வாங்கலையோ தயிர் என்று மெல்லிய குரலில் கூவிக்கொண்டே செல்வாள். அவளுடைய தயிர் கிராமத்தில் மிகவும் பிரபலம். அன்று ராணியின் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது என்பது அவளுக்கு தெரியாது. காஞ்சனா தன் மகன் ராஜாவிற்கு பெண் பார்ப்பதற்காக அந்த கிராமத்திற்கு வந்திருந்தார். ராஜாவிற்கு ராணியை பார்த்ததும் முதல் பார்வையிலேயே பிடித்துவிட்டது. ராணியின் முகத்தில் இருந்த அமைதி, அவளது பணிவான பேச்சு, அவளது சுறுசுறுப்பு என அனைத்தும் ராஜாவின் மனதை கவர்ந்தன. ராஜா தன் அப்பா கந்தனிடம், அப்பா, இந்த பெண் நல்லா இருக்காப்பா என்று மெதுவாக சொன்னான். கந்தன் தன் மனைவி காஞ்சனாவிடம், காஞ்சனா, நீ அந்த பெண்ணிடம் மஞ்சுளா வீட்டின் அட்ரஸ் எங்கே இருக்கு என்று கேள் என்று சொன்னார். ராணி அவர்களிடம் தயிர் விற்க வருபவர்களைப் போல் அல்லாமல் மிகுந்த மரியாதையுடனும் பணிவுடனும் முகவரியை சொன்னாள். ராணியின் அந்த குணம் காஞ்சனாவின் மனதை கவர்ந்தது. என்னங்க, இந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணா தெரியுறா என்று காஞ்சனா தன் கணவரிடம் பேசிக்கொண்டே அவர்கள் தேடி வந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்றனர். அங்கே அந்த பெண் பல நிபந்தனைகளை விதித்தாள். காஞ்சனாவுக்கு அந்த பெண்ணை பிடிக்கவில்லை. அவர்கள் ராணியின் வீட்டை தேடி சென்று பெண் கேட்டனர். ராணிக்கு அம்மா மட்டுமே இருக்கிறார். அவரின் பெயர் மங்களம். மங்களம், எனக்கு இருக்கிறதோ ஒரே பெண்தான், நான் வீட்டோட மாப்பிள்ளையாக எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னார். காஞ்சனா, அதனால என்னங்க, எங்க ஊர் உங்க ஊருக்கு பக்கத்துல தானே இருக்கு, நம்ம பசங்க கொஞ்ச நாள் இங்கேயும் கொஞ்ச நாள் எங்க வீட்டிலையும் இருக்கட்டும் என்று சொன்னார். ஒரு வழியாக திருமணம் நல்லபடியாக நடந்தது. ராணிக்கு அவளுடைய அம்மாவுக்கு ஒரு நல்ல வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்று ஆசை நீண்ட நாட்களாக இருந்தது. இப்போது திருமணம் ஆகிவிட்டதால் மாமியார் வீட்டில் எப்படி சம்மதிப்பார்கள் என்று அவள் யோசித்துக் கொண்டே இருந்தாள். ராணி மாமியார் வீட்டில் ரொம்பவும் பணிவாகவும் அன்பாகவும் இருந்தாள். காலையில் சீக்கிரமே எழுந்து எல்லா வேலைகளையும் செய்வாள். மாமியார் காஞ்சனாவுக்கும் மாமனார் கந்தனுக்கும் ராணியின் குணம் மிகவும் பிடித்திருந்தது. ஒரு நாள் ராணி தன் மாமியார் காஞ்சனாவிடம் பேச முடிவு செய்தாள். அத்தை, உங்களிடம் நான் ஒரு விஷயம் பேசணும் என்று மெதுவாக ஆரம்பித்தாள் ராணி. சொல்லு ராணி, என்ன விஷயம் என்று பாசத்துடன் கேட்டார் காஞ்சனா. அத்தை, எனக்கு சின்ன வயசிலிருந்தே ஒரு ஆசை. நான் கஷ்டப்பட்டு ஒரு பெரிய வீடு கட்டி அதில் என் அம்மாவையும் உங்களையும் என் குடும்பத்தையும் ஒரே இடத்தில் வச்சு பார்க்கணும்னு என்று தயங்கிக் கொண்டே சொன்னாள். காஞ்சனா ராணியின் கண்களை பார்த்தாள். அதில் இருந்த நேர்மையும் அன்பும் அவருக்கு புரிந்தது. சரி ராணி, உன் ஆசையை நிறைவேற்ற நான் என்ன செய்யணும் என்று கேட்டார். ராணிக்கு கண்களில் நீர் வழிந்தது. அத்தை, நான் இன்னும் தயிர் விற்க போகணும். என் வருமானம் முழுசும் அந்த வீட்டுக்காக சேமிக்கணும் என்று சொன்னாள்.
காஞ்சனா ராணியின் கைகளை பிடித்து, ஏன் ராணி, இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா? உன் ஆசை நியாயமானதுதானே. உன் திறமையை நீ எதுக்கு வீணாக்கணும்? கண்டிப்பா நீ தைரியமா போ. நான் இருக்கிறேன் உனக்கு ஆதரவாக. தயிர் வியாபாரத்தை இங்கிருந்து தொடங்கு. உன் கூட ரமணியும் வரட்டும் என்றார். ரமணி ராணியின் நாத்தனார். அவள் ராணியிடம், அக்கா, நான் உங்க கூட சேர்ந்து உழைக்கிறேன். இது நம் எல்லோருடைய கனவு என்று சொன்னாள். ராணிக்கு பெரும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டானது. ராணி மறுபடியும் தன் தயிர் வியாபாரத்தை தொடங்கினாள். இம்முறை அவள் மாமியார் வீட்டிலிருந்து கிளம்பினாள். ரமணியும் அவளுக்கு துணையாக வந்தாள். ராணியின் தயிர் மிகவும் சுவையாக இருந்தது. அதனால் வியாபாரம் சூடுபிடித்தது. காஞ்சனாவும் கந்தனும் ராஜாவும் கூட ராணிக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்தனர். காஞ்சனா தன் தோழிகளிடம் ராணியின் தயிரை பற்றி சொல்லி விற்பனைக்கு உதவினார். சில வருடங்கள் கழிந்தன. ராணியின் கடின உழைப்பும் குடும்பத்தின் ஆதரவும் சேர்ந்து ஒரு பெரிய தொகையை சேமித்தது. ராணி தன் அம்மாவிற்கு வீட்டை பற்றி சொன்னாள். மங்களம் சந்தோஷத்தில் கண் கலங்கினார். நம்ம கனவு சீக்கிரமே நனவாக போகுது என்று ராணி சொன்னாள். ராணி தன் மாமனார் கந்தனிடம், மாமா, இனிமே தயிர் வியாபாரத்தோட வீடு கட்டுற வேலையும் ஆரம்பிக்கலாமா என்று கேட்டாள். கந்தன் ராணியிடம், ராணி, இது உன் உழைப்பால் வந்த காசு. உன் ஆசையை நிறைவேற்றுறதுக்கு நாங்க இருக்கோம். இது உன் கனவு வீடு கட்டும் வரைக்கும் நாங்கள் துணையாக இருப்போம் என்று உறுதியளித்தார். அப்போது ரமணி, அக்கா, இந்த இடத்துல ஒரு குளம் வச்சாதான் நல்லா இருக்கும். மீன் வளர்க்கலாம், தாமரை பூக்கும், குளம் சுத்தி அழகான பூச்செடிகள் நடலாம் என்று சொன்னாள். ராஜா, அங்கு ஒரு பெரிய வாழை தோட்டம் வைக்கலாம். அதுல நம்ம எல்லோரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யலாம் என்று ஆசையாக சொன்னான். காஞ்சனா, இந்த வீட்டிலிருந்து நம்ம ஊர் கோயிலுக்கு ஒரு வழி வைக்கணும் என்று சொன்னாள். ராணியின் கனவு அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தின் கனவாக மாறியது. கனவு வீட்டின் கட்டுமானம் தொடங்கியது. ஒவ்வொரு செங்கல்லும் ராணியின் உழைப்பின் அடையாளம். மண் வாசம், செங்கல் வாசம், சுண்ணாம்பு வாசம் என எல்லாம் ராணிக்கு மகிழ்ச்சியை தந்தன. காஞ்சனா காலையில் எழுந்து ராணி சாப்பிடவா என்று அழைப்பார். கந்தன், ராணி, இந்த இடம் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் என்று ஆலோசனை கொடுப்பார். ராஜாவும் ரமணியும் ஆட்களுடன் சேர்ந்து வேலை செய்தனர். ஒரு நாள் ராணி வேலை நடக்கும் இடத்திற்கு சென்று பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய மழை வந்தது. வேலையாட்கள் எல்லோரும் ஓடி ஒதுங்கினார்கள். ராணி மழை நின்ற பின் அந்த இடத்தை பார்த்தாள். மழைநீர் மண் முழுவதும் சிதறி கிடந்தது. அப்போது ராஜா ராணிக்கு, கவலைப்படாதே, இந்த மழை நமக்கு இன்னும் நிறைய உழைக்க சக்தி கொடுக்கும் என்று ஆறுதல் சொன்னான்.
ரமணியும், ஆமாம் அக்கா, இந்த வீட்டுக்கு இன்னும் நல்ல பேஸ்மெண்ட் போடுவோம், இதில் எந்த கஷ்டமும் நம்மள அசைக்க முடியாது என்று சொன்னாள். ராணிக்கு தன் குடும்பத்தின் ஆதரவு கிடைத்தது மிக பெரிய பலமாக இருந்தது. அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வேலை செய்தனர். வீட்டின் சுவர்கள் உயர்ந்தன, ஜன்னல்கள் வைக்கப்பட்டன, கதவுகள் பொருத்தப்பட்டன. ஒவ்வொரு அறையும் ஒவ்வொருவரின் ஆசையும் கனவையும் சுமந்து நின்றது. மாமியார் காஞ்சனா, ராணி, இந்த வீட்டுல ஒரு பெரிய சமையலறை இருக்கணும். அங்கு நீ நிறைய விருந்தினர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு சமைத்து போடலாம் என்று சொன்னாள். மாமனார் கந்தன், ராணி, உன் அம்மாவுக்கு ஒரு பெரிய அறை இருக்கணும். அவர் ஓய்வு எடுக்கவும் பூஜை செய்யவும் வசதியாக இருக்கணும் என்று சொன்னார். ராஜா சொன்னார், ராணி, நம்ம எல்லோருடைய படம் ஒரு இடத்துல இருக்கணும். அது நம்ம எல்லோருக்குமான நினைவு பரிசு என்று சொன்னார். ராணியின் கனவு வீடு மெதுவாக உண்மையாகி கொண்டிருந்தது. இது வெறும் கனவல்ல, அது ஒரு குடும்பத்தின் கூட்டுப்பயணம். கனவு வீடு கட்டி முடிக்கப்பட்டது. அந்த வீட்டிற்கு குடியேறும் நாள் வந்தது. ராணி மங்களம் அம்மாவை அழைத்து வந்தாள். மங்களம் அந்த பிரம்மாண்டமான வீட்டை பார்த்ததும் கண் கலங்கினார். ராணி, இது கனவு மாதிரி இருக்கு என்று சொன்னார். ராணி சொன்னாள், அம்மா, இது என் கனவு இல்லை, நம் எல்லோருடைய கனவு என்று சொல்லி காஞ்சனா, கந்தன், ராஜா, ரமணி ஆகியோரை சுட்டி காட்டினாள். அனைவரும் ஒரு சேர சிரித்தார்கள். அந்த புதிய வீட்டில் முதல் பூஜையை ராணியும் காஞ்சனாவும் சேர்ந்து செய்தனர். மங்களம் அம்மா அந்த வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் போய் பார்த்தார். ராணி, அம்மா, இந்த வீட்டோட சமையலறை உன் ஆசைப்படி ரொம்ப பெருசா இருக்கு என்று சொன்னாள். மங்களம் சொன்னாள், ராணி, இந்த சமையலறையில் உன் கைப்பட சமைக்கணும்னு ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார். காஞ்சனாவும் சொன்னார், ஆமாம் அக்கா, இனிமே நம்ம எல்லோரும் ஒரே குடும்பம். இந்த வீட்டுல நம்ம எல்லாம் ஒன்றாக சந்தோஷமாக இருப்போம் என்று சொன்னார். அவர்கள் அனைவரும் அந்த புதிய வீட்டில் ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது ராணி சொன்னாள், அம்மா, நாம இப்போ குடும்பமா இருக்கோம். இந்த வீட்டுல நம்ம குடும்பத்தை வச்சு பார்த்தா என்னோட கனவு வீடு நிறைஞ்சுது, இன்னும் அழகா இருக்கு என்று நெகிழ்ந்து போனாள். கனவு வீடு இப்போது வெறும் கல் மற்றும் மண்ணாலான கட்டிடமல்ல, அது அன்பு, ஆதரவும் ஒற்றுமையும் கலந்த ஒரு ஆலயம். ராணியின் உழைப்பு ஒரு கனவை நனவாக்கியது. அந்த கனவு அந்த பயணத்தின் எல்லா கஷ்டங்களையும் நீக்கி ஒரு புதிய பயணத்தை ஆரம்பித்தது. மருமகளின் கனவு வீடு இன்று அந்த குடும்பத்தின் ஒற்றுமைக்கும் மகிழ்ச்சிக்கும் சாட்சியாக நின்றது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.